Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சண்டே நம்ம சாப்பிட்ற பிரியாணி, மட்டன், சிக்கன் எதாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வயிற்றுக்குள்ளேயே இருக்கலாம். இல்லை காலை டிஸ்சார்ஜ் பண்ண இருந்தாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழி வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு பெஸ்ட்டு தான் காட்டுக்கீரை. மேடம், கரெக்டு நான் சொல்கிறது?
கரெக்ட்.
கரெக்ட். காட்டுக்கீரை வந்து சாப்பிட்டீங்கன்னா உள்ளுக்கு எல்லாத்தையும் வெளியே இழுத்துக்கொண்டு வெளியே தெரியும், வயிற்று சுத்தம் முடியும்.
ம் ம்
ஏன்னா அந்த காட்டுக்கீரை 2 கீரை சமயத்தில் 3 கீரையோடு கலந்து வரும், கலந்து கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த காட்டுக்கீரை வாங்கி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே சும்மா வயிற்றை எவ்வளோ தூரம் முடியுமோ அந்தளவுக்கு உள்ளுக்குள்ளே இழுத்து வெளியே தள்ளி விட்டுரும்.
ம் ம் ம்
இதுக்காக நீங்கள் வயிற்று க்ளீன் பண்ணுறதுக்காக பேதி மாத்திரை அதெல்லாம் சாப்பிடணும் அவசியமே கிடையாது.
ம்
காட்டுக்கீரையில் அவ்வளோ பவர் இருக்குது.
ம்
அதனால் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது காட்டுக்கீரை சாப்பிட்டா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கு நல்ல சக்தி கிடைக்கும்.
ம் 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 ம்
ப்ளஸ் உள்ளுக்குள்ளே அந்த கழிவுகள்லாம் இழுத்து வெளியே விட்டு வயிற்று சுத்தபத்தம் வச்சுக்கும்.
ம் ம் ம்.
சரி, இன்றைக்கி இந்த காட்டுக்கீரைக்கு என்ன காம்பினேஷன் வச்சுருக்கீங்க? வெண்டைக்காயா?
எஸ்.
வெண்டைக்காய் கூட்டா?
Yes yes yes.
சும்மா சாப்பிட்லாம், ஓகே.
ம்
இருந்தாலும் வெண்டைக்காய் சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு.
ம் ம்.
ஸோ வயிற்று சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு எளிமையான வழி காட்டுக்கீரை.
காட்டுக்கீரை.
ஓகே.
ஓகே.